ஒரு வீட்டுக்குள்ள 100 கேமரா, 15 பேரு, வெளி உலகம் தெரியாது, ஃபோன் கிடையாது. ஏன் அங்க இருக்கிற கேமராவுக்கு முன்னாடி தான் நீங்க குளிக்கணும், தூங்கணும், சாப்பிடணும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, உங்க அந்தரங்க மொத்தத்தையும் கோடிக்கணக்கான மக்கள் டிவி முன்னாடி உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய கொடுமை. ஆனா இந்த கொடுமையை தான் இன்னைக்கு நாம பிக் பாஸ் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க நிஜமாவே சண்டை போட்டுக்கிறாங்களா, இல்ல இதெல்லாம் ஸ்கிரிப்டா? இந்த ஷோவை எதுக்காக விஜய் டிவி கொண்டு வந்தாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பயங்கரமான சைக்காலஜி என்ன? வாங்க, இன்னைக்கு இந்த பிக் பாஸோட மொத்த வரலாற்றையும் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேயலாம். முதல்ல இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற கான்செப்ட் எங்கிருந்து பிறந்துச்சுன்னு பாப்போம். இது ஏதோ நம்ம ஊர் கண்டுபிடிப்பு கிடையாது. 1997ல நெதர்லாந்து நாட்டுல ஜான் டி மோல் அப்படின்னு ஒரு பயங்கரமான மூலக்காரன் இருந்தான். அவனுக்கு ஒரு ஆசை, மனுஷங்களுக்குள்ள இருக்கிற அந்த அடுத்தவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு எட்டி பாக்குற குணத்தை எப்படி காசாக்குறதுன்னு யோசிச்சான். அப்போதான் அவனுக்கு ஜார்ஜ் ஆர்வெல் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் 1949ல எழுதின 1984 அப்படின்னு ஒரு நாவல் ஞாபகம் வந்துச்சு. அந்த நாவல்ல ஒரு சர்வாதிகார ஆட்சி நடக்கும். அங்க இருக்கிற மக்களை ஒருத்தர் எப்பவும் கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவர்தான் Big Brother. Big Brother is வாட்சிங் யூ, இதுதான் அந்த நாவலோட தீம். அதே கான்செப்டை ரியாலிட்டி ஷோவா மாத்தினா இந்த ஜான் டி மோல். 1999ல முதல் முறையா நெதர்லாந்துல இது ஒளிபரப்பானப்போ உலகமே ஷாக் ஆச்சு. ஆனா மக்கள் ரசிச்சு பார்த்தாங்க. அப்புறம் அப்படியே ஜெர்மனி, அமெரிக்கா, இங்கிலாந்துன்னு உலகமே இந்த பிக் பிரதர் ஷோவுக்கு அடிமையாயிடுச்சு. இந்தியாவுக்குள்ள இது 2006ல தான் உள்ள வந்துச்சு. ஆனா அப்போ இதுக்கு பேரு பிக் பிரதர் கிடையாது, பிக் பாஸ். சோனி டிவில ஹிந்தியில ஆரம்பிச்சாங்க. அப்புறம் சல்மான் கான் வந்த பிறகு ஹிந்தியில இந்த ஷோ வேற லெவல் பிளாக் பஸ்டர் ஆச்சு. இப்பதான் நம்ம ஊர் கதைக்கு வருவோம். விஜய் டிவி எதுக்காக இதை வாங்கினாங்க? ஒரு காலத்துல விஜய் டிவினாலே மியூசிக் ஷோ, டான்ஸ் ஷோ தான் ஃபேமஸ். ஆனா இரவு 9 மணிலிருந்து 10 மணி ஸ்லாட்ல சீரியல்களுக்கு டஃப் கொடுக்க ஒரு பெரிய ஆயுதம் தேவைப்பட்டுச்சு. சன் டிவியோட டிஆர்பி கோட்டையை உடைக்கணும்னா ஒரு அணுகுண்டு தேவைப்பட்டுச்சு. அந்த அணுகுண்டு தான் பிக் பாஸ். ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். இந்த ஷோவை யாரு தொகுத்து வழங்குவாங்க? மக்கள் கிட்ட ஒரு மரியாதை இருக்கணும், அதே சமயம் தப்பு நடந்தா தட்டி கேட்கிற தைரியம் இருக்கணும். விஜய் டிவி போட்ட பெரிய ஸ்கெட்ச் தான் உலக நாயகன் கமல்ஹாசன். கமல் சார் வர்றாருன்ன உடனே ஊரே ஆச்சரியப்பட்டுச்சு. ஒரு லெஜண்ட் எதுக்கு டிவியில வர்றாருன்னு பல பேர் கேள்வி கேட்டாங்க. ஆனா கமல் சாருக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. இது மூலமா மக்களோட நேரடியா கனெக்ட் ஆகலாம், தன்னுடைய அரசியல் கருத்துக்களை சொல்லலாம்னு அவர் பிளான் பண்ணாரு.
இப்போ இந்த ஷோவோட சைக்காலஜி பத்தி பார்ப்போம். ஒரு மனுஷனை அவனோட ஃபோன், இன்டர்நெட், குடும்பம் யார்கிட்டயும் பேசாம விடாம ஒரு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா அவனோட மனநிலை எப்படி மாறும்? அந்த தனிமை தான் அவங்கள சண்டை போட வைக்குது, அழ வைக்குது. நாம ஒருத்தரை வெளிய பார்க்கும்போது அவங்க ரொம்ப நல்லவங்களா தெரிவாங்க. ஆனா அதே மனுஷனை ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு அவனுக்கு சாப்பாடு கம்மியா கொடுத்து, தூங்க விடாம டாஸ்க் கொடுத்து, அவனுக்கு பிடிக்காத 4 பேரை கூடவே வச்சா அவனோட உண்மையான முகம் வெளியே வரும். அந்த மாஸ்க் ஆஃப் ஆகிற மொமெண்ட் இருக்கு பாருங்க, அதுதான் இந்த ஷோவோட உயிரே. சீசன் 1 ஆரம்பிச்சப்போ ஓவியா அப்படின்னு ஒரு பொண்ணு வந்தாங்க. ஒரு பொண்ண ஒரு கூட்டமே சேர்ந்து கார்னர் பண்ணும்போது தமிழ்நாடே அந்த பொண்ணுக்காக ஓவியா ஆர்மி ஆரம்பிச்சு சப்போர்ட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு டிவி ஷோவுக்கும் இந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் வந்தது கிடையாது. ஓவியா ஆர்மி உருவானது, மத்த கண்டஸ்டன்ட்ஸ் அவங்கள கார்னர் பண்ணது, இதெல்லாம் பார்த்த மக்கள் இது வெறும் கேம் கிடையாது, இது ஒரு இமோஷன்னு கனெக்ட் ஆயிட்டாங்க. ஏன் இந்த ஷோ இவ்ளோ பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? மனுஷங்களுக்கு இயல்பாவே மத்தவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வம் இருக்கும். பக்கத்து வீட்ல சண்டைன்னா நாம எப்படி எட்டி பார்ப்போம், அதுதான் இங்கேயும் நடக்குது. செலிபிரிட்டிங்க மேக்கப் இல்லாம அவங்க கோபத்தை, அழுகைய, அவங்க பர்சனல் கதைய சொல்லும்போது மக்கள் அவங்கள தங்களுக்குள்ள ஒருத்தரா பார்க்க ஆரம்பிச்சாங்க. முக்கியமா இந்த ஷோவோட எடிட்டிங். ஒரு நாள் ஃபுல்லா நடந்த 24 மணி நேர வீடியோவை வெறும் ஒரு மணி நேரத்துல விறுவிறுப்பா மாத்துற அந்த எடிட்டர் இருக்காரே, அவர்தான் பிக் பாஸே. யாரு நல்லவன் யாரு கெட்டவன்னு அவரோட எடிட்டிங் டேபிள்ல தான் முடிவு பண்ணுவாங்க. ஒருத்தரை வில்லனா காட்டணும்னா அவர் கோபப்படுறத மட்டும் கட் பண்ணி போட்டு ஈஸியா வில்லனாக்கிடுவாங்க. அந்த சஸ்பென்ஸ், அந்த பிஜிஎம், இதெல்லாம் தான் மக்களை அடுத்த நாள் பார்க்க தோணுது. அப்புறம் அந்த சனிக்கிழமை கமல் சார் வர்ற எபிசோடு, அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் டே மாதிரி. வாரம் முழுக்க தப்பு பண்ணவன் பயத்துல நடுங்குவான். கமல் சார் வந்து ஒரு குறும்படம் போடுவார் பாருங்க, அதுதான் இந்த ஷோவோட கிளைமேக்ஸே. அந்த ஒரு வீடியோல ஒருத்தரோட மொத்த மானமும் கப்பலேறிடும். மக்கள் அந்த நேரத்துல ஜட்ஜ் ஆயிடுறாங்க. இவன் இன்னைக்கு எலிமினேட் ஆகணும், இவன் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு மக்கள் போடுற ஓட்டு இருக்கே, அதுதான் விஜய் டிவியோட மிகப்பெரிய பலம். ஏன் அதிக பயனர்கள் பாக்குறாங்கன்னா இதுல வர்ற கேரக்டர்ஸ் தான். ஒவ்வொரு சீசன்லயும் ஒரு வில்லன் இருப்பாங்க, ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஒரு பாவப்பட்ட கேரக்டர் இருப்பாங்க. நாமளே ஒருத்தரை பிடிக்காம வெறுப்போம், ஒருத்தரை சப்போர்ட் பண்ணுவோம். நாம சப்போர்ட் பண்றவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த வெறி தான் ரசிகர்களை இதோட கட்டி போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு சோஷியல் மீடியா முழுக்க Bigg Boss memes, trolls, army சண்டைன்னு ஒரு பெரிய ஈகோ சிஸ்டமே உருவாயிடுச்சு. டிஸ்பிளேல வர்ற ஓட்டிங் சிஸ்டம் மக்களை இந்த ஷோவோட ஒரு அங்கமா மாத்திடுச்சு. நம்ம ஓட்டு போட்டாதான் அவன் ஜெயிப்பான் அப்படிங்கிற அந்த ஃபீல் தான் சக்சஸ். இது ஒரு பெரிய பிசினஸ் மாடல். கோடிக்கணக்கான விளம்பரம், ஸ்பான்சர்ஸ், அப்புறம் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல வர்ற ஓட்டிங், சப்ஸ்கிரிப்ஷன் மூலமா வர்ற வருமானம்னு விஜய் டிவிக்கு இது ஒரு மிகப்பெரிய வருமான வாய்ப்பு.
பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த பிக் பாஸ் குரல் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? பல பேர் பல விதமா சொல்றாங்க. ஆனா அது ஒரு தனித்துவமான கம்பீரமான குரல். அந்த குரலுக்கு கட்டுப்பட்டு தான் அங்க இருக்கிற எல்லாரும் நடக்கணும். அந்த குரல் கொடுக்கிற டாஸ்க், அந்த குரல் கொடுக்கிற தண்டனை, இதெல்லாம் தான் ஷோவை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துது. ஒவ்வொரு சீசன்லயும் ஏதாவது ஒரு புதுமையை விஜய் டிவி கொண்டு வருவாங்க. சீசன் 1ல ஓவியான்னா, சீசன் 2ல ரித்விகா, சீசன் 3ல முகின் ராவ், சீசன் 4ல ஆரி அர்ஜுனன், அப்புறம் ஜிபி முத்து, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இமோஷனை மக்கள் கிட்ட விதைக்கிறாங்க. சில பேர் இந்த ஷோவை கலாச்சார சீரழிவுன்னு சொல்றாங்க. ஆனா பல பேர் இது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்றாங்க. உண்மையை சொல்ல போனா பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. அங்க இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கிட்ட நாம நம்மளுடைய குணத்தையோ அல்லது நமக்கு பிடிக்காத ஒருத்தருடைய குணத்தையோ பாக்குறோம். யாரையாவது திட்டணும்னு நினைப்போம், அங்க இருக்கிற கண்டஸ்டன்ட் அதை செய்வாரு. நமக்கு பிடிச்ச ஒருத்தர் கஷ்டப்படும் போது நாமளும் அழுவோம். இந்த இமோஷனல் பாண்டிங் தான் மெயின். ஒரு சின்ன நாட்டுல ஆரம்பிச்ச இந்த ஐடியா இன்னைக்கு உலகையே ஆட்டி படைக்குது. 24 மணி நேரமும் லைவ் போடுறாங்கன்னா அதை எத்தனை பேர் மொபைல் முன்னாடி உட்கார்ந்து வெறித்தனமும் பாக்குறாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நாம வேடிக்கை பாக்குறோம்னு நினைக்கிறோம், ஆனா நாம தான் இந்த ஷோவோட பெரிய முதலீடே. பிக் பாஸ் வெறும் ஒரு ஷோ கிடையாது, இது ஒரு சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட். இதுல வர்ற சண்டைகள், அழுகைகள், காதல், ஏமாற்றம் எல்லாமே ஒரு மனுஷனோட வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் தான். அதை ஒரு பிரம்மாண்டமான செட்டுக்குள்ள கேமராவுக்கு முன்னாடி பண்ணும்போது அது ஒரு பெரிய பொழுதுபோக்கா மாறிடுச்சு. சோ மக்களே, இப்ப உங்களுக்கு பிக் பாஸோட முழு வரலாறும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் விஜய் டிவி இதை விடாம பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நெதர்லாண்ட்ல ஒரு சின்ன ஐடியாவை ஆரம்பிச்ச Big Brother இன்னைக்கு நம்ம ஊர்ல பிக் பாஸ் ஆகி ஒரு கலாச்சார மாற்றத்தையே உருவாக்கியிருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிக் பாஸ்ல பிடிச்ச சீசன் எது, பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாரு, இந்த ஷோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நிஜமாவே ஒரு பொழுதுபோக்கா இல்ல டைம் வேஸ்டா? அப்படியே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பிக் பாஸ் பத்தி தெரியலன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த விறுவிறுப்பான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அன்டில் then, இது உங்கள் பிக் பாஸ் வீடியோ.